பார்த்து சில காலில் வச்சிடுறத பார்க்க தான் சின்ன சட்டி மாதிரி இருக்குது. என்னம்மா கணங்கறக்குது. இது இப்படியே ஆறிட்டு இருக்கட்டும், நம்ம முதல்ல சாப்பிடுவோம். பிரியாணி வாசம் எட்டு ஊருக்கு வீசும். பொரிச்ச பீஸை பார்த்தா நாக்கு லெச்சி தானே ஊறும். என்ன சின்ன பொண்ணு பாட்டை படிக்க சொன்ன கூட படிக்க மாட்டேன், இப்போ தன்னாட்டில் படிச்சுக்கிட்டு இருக்க. என்னது முதல்ல செஞ்சதில் மொத்தமே இவ்வளோ பிரியாணி தான் இருந்துச்சோ? இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும்தாக்கா எடுத்து வச்சுருக்கோம், மீதியெல்லாம் பத்திரமா இருக்குது. ஏக்கா நீங்களும் வந்திருந்து சாப்பிடுங்க. கையில் இருக்கிறத கீழே வச்சுட்டு நீயும் அங்கே போயிருந்து சாப்பிடு மல்லிகா. நீயும் அங்கே போய் உட்காந்து சாப்பிட செய்யல, செருப்பை கலத்தி போட்டுட்டு சாப்பிடுங்கக்கோ. ஏனம்மா இவ செருப்பை கலத்தி போட்டுட்டு சாப்பிடுகிற மாதிரி பேசுகா. அவ அப்படித்தான் சொல்லுவா. நீ அதில் உட்காந்து சாப்பிடு மல்லிகா. என்னது 4 இலையில மட்டும் போட்டு வச்சிருக்கிய அக்காவுக்கு? அக்காவுக்கு போட்டு வைக்காம இருப்போமா? தட்டில் போட்டு வச்சிருக்கோம். இலையில சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கொண்டு வந்த இலையில எங்கே முடிஞ்சு போச்சா? இலையெல்லாம் பத்திரமா இருக்குதுக்கா. என்ன நான் கொஞ்ச நேரமாக பார்த்துட்ருக்கேன், எதை எடுத்தாலும் பத்திரமா இருக்குது பத்திரமா இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கியே. கண்ணு கெட்டுக்க தூரத்து வரைக்கும் ஒன்றையுமே காணையில். நாங்கள் தான் சொல்லுகோம்லக்கா, எல்லாமே பத்திரமா தான் இருக்குது. அதை தான் நானும் கேட்கேன், எங்கே பத்திரமா இருக்குது? சின்ன பொண்ணு நீயே சொல்லு எங்கே பத்திரமா இருக்குன்னு. எப்பம்மா என்னையே மாட்டி விடு, நீ மட்டும் சொல்லிடுறாத. ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. முதல்ல மீதி உள்ள இலையெல்லாம் எங்கே பத்திரமா இருக்குது? மீதி உள்ள இலையில 2 இலையை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுருக்கேங்க்கா. அப்போ ரெண்டே ரெண்டு இலை தான் மீதி இருந்துச்சோ? முழுசாக கிளங்கக்கா, இப்படி உடையில உடையில பேசாங்க, அப்புறமா எனக்கு எல்லாமே மறந்து போயிடும். சரி உடையில பேசலை, பாக்கி இலையெல்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லு. ராத்திரிக்கும் பிரியாணியை இலையில வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்லக்கா. அதான் எனக்கும் சிலக்காக்குன்னு ஒரு 5 இலை எடுத்து எங்கள் வீட்டில் கொண்டு வச்சுட்டு வந்திருக்கேன். அப்புறம் மீதி இலையெல்லாம் எங்கே வச்சேன்னு சொல்லவுமா? ஒரு 2 இலையை மட்டும் எடுத்து மல்லிகாவோட அம்மா கிட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். மொத்தமே இவ்வளோ இலை தான் இருந்தோ? இல்லைக்கா, இவளுக்கு மட்டுமே ஒரு 5 இலை எடுத்துக்கொண்டு அவள் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கா. நான் எனக்குண்டா கொண்டு போய் வச்சிருக்கேன். இதில் இருந்தால் ஆடு மாடு மேய்ஞ்சிரும். பத்திரமா இருக்கிறதுக்கு தான் எங்கள் வீட்டில் கொண்டு வச்சிருக்கேன். நல்ல விளக்கம் பொழைச்சிக்கிடுவோம்மா. எல்லாரும் என்ன என்னையே பார்த்துட்டு இருக்கியே, பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நம்ம செய்த பிரியாணி எப்படி இருந்து சொல்லு மல்லிகா. ரொம்ப நல்லா இருக்குதுக்கா. நீயும் தின்ன சீலா? ஆ சரிக்கா, சாப்பிடுங்க. நீயும் சாப்பிடு. நான் அப்புறமா சாப்பிடுங்க. முதல்ல நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க. அடுத்தது நம்மக்கிட்ட தான் கேட்ப, குனிஞ்சு இருந்துக்கிட வேண்டியதுதான். நீ சொல்லுமா, பிரியாணி எப்படி இருந்து? தக்காளி சோத்தில் சிக்கனை போட்டது மாதிரி இருந்து. உமா மாட்டிக்கிட்டா. இப்போ நாங்கள் செஞ்ச பிரியாணியை பற்றி நீ என்ன சொன்ன? தப்பாலாம் சொல்லலைக்கா, தக்காளியெல்லாம் போட்டதுனால பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னேன். எனக்கு என்னமோ காதில் தக்காளி சோத்தில் சிக்கனை போட்டது மாதிரி இருந்துன்னு நீ சொன்னது மாதிரி இருந்து. நீங்கள் கஷ்டப்பட்டு கிடந்து செஞ்சிருக்கேன், நான் போய் எப்படி சொல்வேனாக்கா? மாட்டிக்கிட்டேன்னு பார்த்தா தப்பிச்சிட்டாளே. அது இருக்கட்டும், மீதி உள்ள பிரியாணிலாம் பத்திரமா இருக்குதா சொன்னீல, எங்கே பத்திரமா வச்சிருக்கியே? முதல்ல செஞ்ச பிரியாணி எல்லாத்துக்கும் காணாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது பிரியாணி செய்ய ஆரம்பித்தோம்ல. இப்போ நான் உன்கிட்ட அதை கேட்கல, மீதி உள்ள பிரியாணியெல்லாம் எங்கே பத்திரமா வச்சுருக்கேன்னு தான் கேட்டேன். அதை தான்க்கா நான் இப்போ சொல்ல வரேன். ஒரு கிண்ணம் பிரியாணி எடுத்து மல்லிகாவோட அம்மா கிட்ட கொண்டு கொடுத்துட்டேன். அப்புறமா எங்கள் மாமியாருக்குன்னு கொஞ்சோண்டு பிரியாணி எடுத்து கொண்டுட்டு போயிருக்கேன். மீதி உள்ள பிரியாணிலாம் எங்கே போச்சுன்னு சின்ன பொண்ணுகிட்ட கேளுங்க. உங்கள் வீட்டு சட்டி ஒன்று இதில் இருந்துலாக்கா, அதில் பிரியாணி எடுத்து உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சுருக்கேன். அது போகையும் மீதி இருந்திருக்கும்ல, அதெல்லாம் எங்கே? மீதி கொஞ்சம் தாக்கா இருந்துச்சு. எங்கள் மாமியாருக்கும் பிரியாணின்னா பிடிக்கும்ல, அதான் அங்கே கொண்டு போய் வச்சுருக்கேன். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. என்னக்கா நீங்கள் தின்னு பார்க்காமே சொல்லுதியே? பிரியாணியை சொல்லலை, ஆளாளுக்கு வீட்டில் அள்ளிட்டு போனதை பற்றி தான் சொல்லுக்கேன். என்னம்மா ரொம்ப டேஸ்ட்டாக பிரியாணி கிண்டுன மாதிரி பேசுதாவ. அப்புறம் சீலா, இந்த பிரியாணிலாம் செய்யறதுக்கு மொத்தம் எவ்வளோ ரூபா இருக்கும்? சின்ன பொண்ணு எவ்வளோ ரூபா ஆச்சுன்னு கேட்டுட்டு நம்மகிட்டலாம் பைசா கேட்க போகிறாவ. ஒரு 2000 கிட்ட ஆயிருக்காங்க்கா. அவ்வளோ ரூபா செலவாயிட்டா? நீ செலவழிச்சது கூட சேர்த்து ஒரு 150 ரூபா கூட்டிக்க. 150 ரூபா எதுக்குக்கா? நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இந்த பிரியாணி செய்யறதுக்கு முதல்ல தேவையான பொருள்லாம் நானும் மல்லிகா தான் கொண்டு வந்தோம். வீட்டில் உள்ள பொருள் தானே, அதுக்கு போய் 150 ரூபாயாங்கோ. வீட்டில் உள்ள பொருள்னோடனே கடைக்காரன் எங்களுக்கு மட்டும் என்ன சும்மாயே தான். நாங்களும் காசு கொடுத்து தான் வாங்கியிருந்தோம். உமா சும்மாரு, நீங்கள் செலவழிச்சதெல்லாம் கூட்டுனா மொத்தம் 2000 ரூபா வருதுக்கா.
அப்போ ஆளுக்கு 400 400 சரியா? சின்ன பொண்ணு உமா ரெண்டு பேரும் ஆளுக்கு 400 400 ரூபாய் என்கிட்ட கொண்டு வந்து தந்துடணும். நாங்கள் சீலை கட்ட கொடுக்கோம். அவட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஏமாத்ததுக்கு அவட்ட ஒன்றும் கொடுக்கண்டா, என்கிட்ட தந்தா காணும். அப்புறம் மல்லிகா நீ ஒரு 300 ரூபா தந்தா காணும். ஆ சரிக்கா. எல்லாரும் என்ன பார்த்துட்டே இருக்கிய? முதல்ல இலையில இருக்கிறதெல்லாம் சாப்பிடுங்க. சுருக்கா சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு பாத்திரத்தை வீட்டில இருந்து எடுத்துட்டு வாங்க. எனக்கு வயிறு பசிக்கு, நானும் சாப்பிட போகிறேன். ஏங்க ஏங்க பிரியாணி எப்படி இருந்துன்னு சொல்லவே இல்லை.
அதுக்கு நான் முதல்ல திங்கணும். திங்காம நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னுலாம் சொல்ல முடியாது.
இப்போ முதல்ல சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அம்மா கிட்ட சொல்லிருங்க.
என்னது ரெண்டு பேர் பிரியாணியும் வெவ்வேறு கலர்ல இருக்குது? எந்த கடையில் போய் வாங்கின?
இந்த பிரியாணி ஒன்றும் கடையில் வாங்கலப்பா.
கடையில் வாங்கலைன்னா இதை உங்க அம்மையா செஞ்சா?
கிட்டத்தட்ட அப்படிதான்.
உங்க அம்மா செஞ்சது தானா அப்படின்னு அன்னைக்கு நான் இதை தின்னு பார்க்காம எப்படின்னு சொல்லிடுவேன். என் தட்டில் இருக்கிற பிரியாணி பார்த்த அன்னைக்கு எலுமிச்சை சோத்துல சிக்கனை போட்டது மாதிரி இருக்கு.
அப்போ இப்போ என் தட்டில் இருக்கிற பிரியாணி எப்படி இருக்கு?
அதை பார்க்க தக்காளி சோத்துல சிக்கனை போட்டது மாதிரி இருக்கு.
ஏம்மா இதுக்கு நீங்கள் பேசாம சோத்தை பொங்கிட்டு சிக்கன் குழம்பே வச்சிருக்கலாம்.
இப்போ எதுக்கு உனக்கு இந்த விஷப்பறிச்ச? உன்னை யாரு பிரியாணி எல்லாம் செய்ய சொன்னது?
எப்போ இந்த பிரியாணியை அம்மா மட்டும் செய்யல, 5 பேரும் சேர்ந்து செஞ்சிருக்காவ.
5 பேரும் சேர்ந்து செஞ்ச அன்னைக்கு அது என்ன ரெண்டு கலர்ல வந்திருக்கு?
முதல்ல அம்மையும் மல்லிகை சித்தியும் சேர்ந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சாவளா, அது எல்லாரும் சாப்பிட்டு போக கொஞ்சம் தான் இருந்திருக்கு. அதை தான் எனக்கு சாப்பிட்றதுக்கு தந்திருக்காவ. உங்களுக்கு தந்த பிரியாணியை அதுக்கப்புறமா 5 பேருமா சேர்ந்து செஞ்சிருக்காவ. எவ்வளோ நேரமாக பேசிக்கிட்டே இருப்பிய? கொஞ்சம் எடுத்து தின்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்களா.
சரி, தின்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
அது கொஞ்சம் சிரிச்சிட்டு சொன்னானியா?
சரி சரி, தின்னு பார்த்து சொல்லுங்க. சுமாராக தான் இருக்கு.
சீலா செய்கிற பிரியாணி எப்பவுமே நல்லா இருக்கேன், ஏன் இன்னைக்கு நல்லா இல்லைன்னு தெரியலையே.
சீலா செஞ்ச பிரியாணியா அதான் டேஸ்டா இருக்கு.
என்னப்போ கொஞ்சம் முந்தி நல்லா இல்லைன்னு சொன்னியே, இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லுதியே?
நான் எங்க நல்லா இல்லைன்னு சொன்னேன்? சுமாரெல்லாம் இருக்குன்னு சொன்னேன்.
அது எப்படி இப்போ சுமாராக இருக்குன்னு சொன்ன பிரியாணி இப்போ எப்படி சூப்பராக மாறிச்சு?
என்ன பாரு, எங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டையை மூட்டி விட நினைக்கிறத சத்தங்கடம் போயிருது.
அது எப்படிங்க நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சு தந்தோடனே சுமாராக இருக்குன்னு சொன்னியே, இப்போ சீலா மட்டும் செஞ்சானோடனே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவியே?
யார் செஞ்ச பிரியாணியாக இருந்தாலும் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். நல்லா இருக்குதுனால தான் நல்லா இருக்குன்னு சொல்லுதேன்.
அது எப்படிங்க ஒரே பிரியாணி ஒரு நேரம் நல்லா இல்லாமையே இன்னொரு நேரம் நல்லாவும் இருக்கும்?
இப்போ இந்த பிரியாணியை நான் திங்கணுமா வேண்டாமா?
சாப்பிடுங்க, உங்களை யாரும் சாப்பிடண்டான்னு சொன்னது?
அப்போ சத்தக்கட்ட மீறு ஏதாவது பேசணும்னு வச்சுக்க, அப்புறமா பிரியாணி வச்சுட்டு கிளம்பிடுவேன்.
நான் எதுவும் பேசலை, சாப்பிடுங்க.
இவ்வளோ பிரியாணி செய்யறதுக்கு எவ்வளோ ரூபாச்சு?
இப்போ நான் பேசணுமா பேசக்கூடாதா?
தோண தோணன்னு பேசாம கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு.
முதல்ல ஒரு 100 150 கிட்ட நானும் மல்லிகாவும் செலவு பண்ணியிருப்போம். அப்புறமா சீலா அந்த கடையில் ஒரு 450 ரூபா செலவு பண்ணா. அப்புறமா சிக்கன் கடையில் ஒரு 500 ரூபா செலவாச்சுன்னு சொன்னான். அப்புறமா தயிர் அது இதுன்னு 2-3 பொருள் வாங்கிறதுக்குன்னு ஒரு 200 ரூபா செலவாயிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பிரியாணி செய்யறதுக்கு ஒரு 800 ரூபா கிட்ட செலவாயிட்டு.
இப்போ எல்லாத்தையும் நானா கூட்டணும்?
ஒரு 2000 ரூபா கிட்ட செலவாயிருக்கும். 5 பேருமே ஆளுக்கு 400 ரூபா 400 ரூபா போட்டிருக்காவப்பா.
என்னது, இந்த பிரியாணிக்கு போய் 400 ரூபா கொடுத்தியா? இவ்வளோ சேர்ந்து ஒரு 200 ரூபா கூட வராது. இதுக்கு போய் 400 ரூபா கொடுத்தியாங்க.
இவ்வளோ பிரியாணி மட்டும் இல்லை, அங்கேயும் இன்னும் நிறைய இருக்கு. மலாக்கா ஏம்மா மல்லிகா சித்தி வந்திருக்காவே. ஆ இது வரேன் மல்லிகா.
தண்ணி சொம்பா கொண்டு போயிடுறத இதில் வச்சுட்டு போ.